யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியைச் சேர்ந்த இளைஞனை ஏமாற்றிய போதகர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞனை வெளிநாடு அனுப்புவதாக கூறி குறித்த இளைஞனிடமிருந்து 15 லட்சம் ரூபாயை போதகர் ஒருவர் பெற்றிருக்கின்றார். நீர்கொழும்பில் வசித்து வருகின்ற போதகரே இவ்வாறு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞனிடம் 15 லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்றுவிட்டு பல மாதங்களாகியும் வெளிநாடு அனுப்பாமல் ஏமாற்றி இருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து பலமுறை இளைஞன் இது தொடர்பாக கேட்டிருக்கின்றார். அப்போது தொடர்ந்து அவர் ஏமாற்றி வந்திருக்கின்றார். ஒரு கட்டத்தில் நான் தந்த பணத்தை திருப்பி தருமாறு இளைஞன் கேட்டிருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த போதகர் காசோலை ஒன்றினை அந்த இளைஞனுக்கு வழங்கியிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து அந்த காசோலையை பெற்றுக்கொண்ட இளைஞன் வங்கியில் சென்று வைப்பு செய்த போது அவரது வங்கி கணக்கில் பணம் இல்லாதது தெரிய வந்தது. அதன் தொடர்ச்சியாக குறித்த இளைஞன் போதகரை தொடர்பு கொண்டு, இவ்வாறு உங்கள் காசோலையை வங்கியில் வைப்பு செய்தேன், ஆனால் உங்கள் கணக்கில் பணம் இல்லை என்று கூறுகின்றார்கள், நீங்கள் எனக்கு கையில் பணத்தை தாருங்கள் என்று கேட்டிருக்கின்றார். அப்போது குறித்த போதகர் எனக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கின்றது என்று மிரட்டி இருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக இளைஞன் yarl போலீஸ் நிலையத்தில் போதகர் தொடர்பாக முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருந்தார். அதனைத் தொடர்ந்து முறைப்பாட்டை பதிவு செய்து கொண்ட போலீசார் நீர்கொழும்பு பகுதியில் வைத்து குறித்த போதகரை கைது செய்து யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வந்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வடக்கில் இருக்கின்ற பலரும், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பலரும் வெளிநாடு செல்வதற்காக முயற்சித்து வருகின்றார்கள். அந்த வகையில் போதகர்கள், அரசியல்வாதிகள் முகநூலூடாக வருகின்ற போலி விளம்பரங்களை நம்பி லட்சக்கணக்கான பணத்தினை கொடுத்துவிட்டு ஏமாறுகின்ற சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. இது தொடர்பாக யாழ்ப்பாண போலீசாரும் பல எச்சரிக்கைகளை விடுத்திருக்கின்றார்கள். பலர் கோடிக்கணக்கில் ஏமாற்றி இருக்கின்றார்கள் என்கின்ற தகவலை போலீசார் 2 மாதங்களுக்கு ஒரு தடவையாவது வெளியிட்டு வருகின்றார்கள். இருந்த போதிலும் அவற்றையெல்லாம் கருத்தில் எடுக்காமல் தொடர்ந்து இவ்வாறான நபர்களிடம் பணத்தை கொடுத்து ஏமாறுகின்ற சம்பவங்கள் தொடர்பாக நாளாந்தம் செய்திகள் வெளிவந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகையால் போலி முகவர்கள் ஊடாக அல்லது போலியான நபர்கள் ஊடாக இவ்வாறு பணத்தை கொடுத்து ஏமாறாமல் சரியான முறையில் சட்ட ரீதியாக உங்களது வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு முறையும் மக்களுக்கு விடுக்கப்படுகின்ற அறிவுறுத்தல்களாக இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் கிணற்றில் தண்ணி அள்ள முயன்ற 6 வயதுடைய சிறுவன் கிணற்றுக்குள் விழுந்து உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த சம்பவம் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றிருக்கின்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் இருக்கின்ற 6 வயது சிறுவன் வீட்டு கிணற்றில் தண்ணி அள்ள முயன்றிருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் கப்பி கட்டியிருந்த கயிறு அறுந்ததில் குறித்த சிறுவன் கிணற்றுக்குள் விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் சிறுவனின் பெற்றோர் வீட்டில் இருக்கவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது.